அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் அறுநூத்தி எழுபத்தி ஆறாவது நாளை எட்டி பிடித்திருக்கிறது. அறுநூத்தி எழுபத்தி ஆறு நாட்களாக உணவு, தண்ணீர், இன்னும் இது போன்ற அடிப்படை வசதிகளே இல்லாமல் அங்கு இருக்கக்கூடிய காக்கு காற்று கூட விஷக்காற்றாக இருக்குமோ என்று எண்ணக்கூடிய நிலையில் அதை தாக்கு பிடித்த போராளிகளுக்கு உலக மக்கள் அனைவரும் பாராட்டை தெரிவிக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இதில் நெதன்யாகு சின்ன தொடராக கிடைத்து கொண்டிருக்கின்ற அந்த அந்த பெரிய தோல்விகளை எல்லாம் மறைப்பதற்கு ஒரு பெரிய அறிவிப்பு, காசாவை முழுமையாக கைப்பற்றப் போகிறேன் என்று. இராணுவமும் அவன் தளபதியும் ஒத்துக்கல. உலகமெங்கும் இருந்து கண்டனம். அடுத்தால நான் வந்து ஹிஸ்டாரிக்கலாக எங்களுடைய பர்ஸ்பெக்டிவ், எங்களுடைய பார்வை என்னவென்று சொன்னால் அகண்ட இஸ்ரேல், ஜோர்டானு, ஈஜிப்டு, சவுதி அரேபியா எல்லாத்தையும் பிடிக்கிறது, எல்லாத்தையும் கிளப்பி விட்டான். ஆனால் காசால என்னவா தோல்வி அடைந்து கொண்டே இருக்கிறான், அதை மறைக்கிறான். அதனால் நேற்று இஸ்ரேலிய மீடியாவில் யார் லாபிட் உட்பட நிறைய எதிர்கட்சி தலைவர்கள் ஒன்றா கூடி, ஆளுங்கட்சியில் இருந்த சிலரும் கூடி ஒரு ப்ரெஸ் மீட்டை நடத்திருக்காங்க. அதில் ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. அதைவே நம்ம இன்னைக்கு மிக முக்கியமான எடுத்துக்கொள்ளலாம். ஸ்டாப் this nonsense, இந்த முட்டாள்தனங்களை எல்லாம் நிறுத்து. We are losing, நாம் தோற்றுக்கொண்டே இருக்கிறோம். We are not succeeding, நாம் வெற்றி பெறவில்லை என்பதை முதலில் ஒத்துக்கொள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதனை அவர்கள் எந்த அடிப்படையில் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், நேற்று ஈஸ்ட் ஆஃப் காசா, காசாவினுடைய கிழக்கு பகுதியிலிருந்து இஸ்ரேலிய இராணுவம் அடிதாங்க முடியாமல் வெளியேறி இருக்கிறது. நாற்பத்தி ஆறு பேர் சரண்டர் ஆகியிருக்காங்க இஸ்ரேலிய இராணுவத்தினர். இதை வச்சுக்கிட்டாக்கும் நான் காசாவை பிடிச்சிருவேன், இதை பிடிச்சிருவேன், அதை பிடிச்சிருவேன், மக்களெல்லாம் எத்தியோப்பியாவுக்கு போங்க, அங்கே போங்க, இங்கே போங்கன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கான். அடுத்தது அதோட நிற்காம எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஹமாஸு ரெண்டு தடவை பெரேடு நடத்திருக்காங்க ஓப்பன் தெருவில். எங்க இவர் இப்போ கிரேட்டர் இஸ்ரேலு, அதுக்கு பிறகு காசா இன்னும் க கம்மியாகி, அதுக்கு பிறகு காசா சிட்டியை மட்டும் பிடிக்க போறோம்னு சொன்னார்ல, அந்த சிட்டிக்குள்ளால. அப்போ உனக்கு முடியலைன்னா அந்த திட்டத்தை பெருசாக அறிவித்து மக்களை ஏமாத்தலான்னா இஸ்ரேலிய மக்கள் சியோனிஸ்டுகள் ஏமாற தயாராக இல்லை. அடுத்தது மகத்தான வெற்றி போராளிகளுக்கு என்னவென்று சொன்னால், எட்டு ஆர்ம்டு பர்சனல் கேரியரை கைப்பற்றியிருக்காங்க. இதுல இருந்தா அந்த நாற்பத்தி ஆறு பேரையும் பிடிச்சாங்களா அல்லது நாற்பத்தாறு பேர் சரண்டர் ஆனாங்களாங்கிறதான் இப்போ விவாதம்.
அப்போ எட்டு ஏபிசியை கை கைப்பற்றி இருக்கிறார்கள். ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்கிறான். கான் யூனிஸுக்கு ஆள் போகுது, ரஃபால போய் குடியமர போகிறாங்க. தெரியும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வான்வழி தாக்குதல் நடக்கும். நேற்று நூறு பேரை கொண்டு இருக்கான். இது வரைக்கும் ஷஹீதானவர்களுடைய எண்ணிக்கை அறுபத்தொன்னாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு, காயம்பட்டவர்கள் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி அஞ்சு. ஆனால் போராளிகள் இந்த அநியாயத்துக்கு எதிராக, ஆக்கிரமிப்புக்கு எதிராக நடத்துகின்ற அந்த போரில் சற்றும் விட்டு கொடுக்காமல் அதிக பலத்தோடு போராடுகிறார்கள். அடுத்தது ஒரு நியூ குரூப் கான் யூனிஸ்ல அல்காசம் பிரிகேட்ஸு நாலு மெர்காவா டேங்க். அப்போ இது நாலு அது எட்டு APC எல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் அக்ரெசிவாக தான் போயிருக்கான். வெளியில தான் நான் பின்வாங்கிட்டேன் திட்டத்தை, நான் முழு காசாவை இல்லை காசா சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு மக்களெல்லாம் ஆகவோன்னு அவனை கிண்டல் பண்ணோன்னா எந்த அளவுக்குன்னா இந்த தலையை வெட்டணும் காலை வெட்டணும் அணுகுண்டை போடணும்னு சொல்லுவானே சோமஸ்டிக் ஃபினான்ஸ் மினிஸ்டர், அவங்க கூட என்ன சொல்லிட்டானா நத்தியானுக்கு எதையும் சாதிப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லைன்னு. அதில் நாலு மெர்காவா டேங்கு கான் யூனிஸை சுற்றி அடி நிமித்திருக்காங்க. யாரு? அல் காசம் பிரிகேட்ஸ். அடுத்தால ஒரு புது போராளிகள் குழு வந்திருக்கு. அவங்க பேரு இந்த ஜெருசலம் பிரிகேட்ஸ் ஃபைட்டர்ஸ். அது எனக்கு தெரிஞ்சு ஹமாஸ் இவன் ரொம்ப குறி வச்சான்னா அவங்க புதுசாக வரக்கூடிய பிள்ளைகளெல்லாம் கொண்டு புது புது பிரிகேட்ஸை உருவாக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அதில் தான் இந்த ஜெருசலம் பிரிகேட்ஸ் ஃபைட்டர்ஸு, சாரா அல் குட்ஸு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் காசா சிட்டியில் நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினரை கைது செய்து இருக்கிறார்கள். காசா சிட்டியில் ஒரு சின்ன சாதனை இஸ்ரேல் செய்ததா நேற்று ஊடகங்கள் சொல்லுது. பூபி ட்ராப்பை மேன் பண்ணுறதுக்கு ரோபோட்ஸை வச்சுருக்கான். அந்த ரோபோட்ஸ் வந்து நேற்று ஒரு இவனுக்காக வச்சுருந்த குண்டு வச்சு தயார் பண்ணி வச்சுருந்த ஒரு வீட்டை இடிச்சிருக்கு. அதே நேரத்தில் போராளிகள் மீதும் தாக்குதல் நடத்திருக்கு. போராளிகள் எப்போவுமே அல்காசம்னா இதை சொல்ல மாட்டாங்க ஷஹீதிகளை, அல் குட்ஸு ஷஹீதுகளை சொல்லுவாங்க. ஆனால் அவங்க எந்த இழப்பையும் நேற்று சொல்லவில்லை. ஆனால் இது ஒன்று இஸ்ரேலுக்கு நேற்று இஸ்ரேலி மீடியாவை டாமினேட் பண்ணுறதுக்கு பார்த்தான். ஆனால் அவங்க எல்லாம் ஸ்டாப் this nonsense. இவன் இவன் உண்மையை சொன்னால் கூட பொய்யும் பண்ணுவோம் போல தெரியுது. நான் காசால அடிக்கிறீங்கன்னு சொன்னால் இல்லை பொய் விடு நீ அடிக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க போல தெரியுது. அந்த அளவுக்கு stop this nonsense, we are losing, we are not succeeding. இதுதான் ரெண்டு ஆகிட்டு இருக்கு. அடுத்தால இந்த நியூ குரூப் என்ன செய்கிறாங்க, நாங்கள் காசா சிட்டிக்குள்ளால புகுந்து நாங்கள் we captured their soldiers and weapons, அவங்களுடைய இராணுவத்தினரையும் அவர்களுடைய ஆயுதங்களையும் கைப்பற்றினோம் என்று ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அப்போ இஸ்ரேலில் உள்ள இராணுவம் காசால இருக்கிறவங்க எனக்கு தெரிஞ்ச என்ன நினைக்கிறாங்கன்னா, கைதாயிட்டா தப்பிச்சிருவோம், ஏன்னா இது ஜெயிக்க முடியாத யுத்தம். எங்க ஃபாரவே காசால இருந்து ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடியவங்க தெளிவாக வரக்கூடிய ஆஸ்பத்திரி ரிப்போர்ட்டெல்லாம் வச்சே சொல்றானோ. அடுத்தது ஈஸ்டர்ன் சுஜயா, இவன் ரஃபாவை இப்போ விட்டுட்ட மாதிரி தெரியுது. அந்த பத்திரிகையாளர் தான் அவன்கிட்ட அழகாக கேட்குறான், ஏயா மார்ச் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரஃபா முழுந்துட்டா எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னா, ஆனால் இப்போ கடைசியில் ரஃபா அவங்க கையில் கொடுத்துட்டு கொடுத்துருக்க, இப்போ முழு காசாங்கிற யாருமே அதுக்கு ஒத்துக்கிடலை. ஆனால் நீ வந்து அதை எப்படி கையாள போகிற, எங்களை ஏன் பொய் சொல்லி ஏமாத்துறேன்னு கேட்டான்ல. அது மாதிரி அடுத்த நாள் அந்த ப பத்திரிகையாளன் கேள்வி கேட்டால் ஈவினிங்லேயே முழு காசா இல்லைன்ட்டான். ஏன்னா ஈரான் பயங்கரமான ஒரு மூவ் பண்ணிச்சு. அடுத்தால சுஜியால ஃபார்ம்லேண்டில் குண்டு தோண்டி அங்கே ஒரு ஷெல்டர் மாதிரி ஆக்கிறீங்கன்னு நேற்று சாரா அல் குட்ஸும் அல் கு அல் காசம் பிரிகேட்ஸும் சேர்ந்த அடி ஒரே அடியா அதை நாங்கள் அழித்து விட்டோம் என்று சொல்லுகிறார்கள். வாலி வாஷிங்டன் போஸ்ட் வந்து ஒரு சிறப்பு கட்டுரையை போட்டு இருக்கிறது. அது என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், Netanyahu forced to retreat Gaza plan. Gaza திட்டத்தை வேறு வழி இல்லாமல் தான் பின்வாங்கினான். ஏன்னா மிலிட்டரி அதுக்கு ஒத்துக்கிடலை, காசால வாங்குற அடி வேறு கதையை சொல்லி கொண்டு இருக்கிறது. அடுத்தது இன்னொரு கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டர் கானூனுஸு கொண்டு போயிருக்கானோ அதை அடிச்சிருக்கானோ. ஒரு பேச்சுக்கு நான் அடிக்கடி சொல்றதுதான், எப்பா ஒரு கான்யூனிஸை பிடிக்க முடியாத நீ அறுநூத்தி எழுபத்தாறு நாளா உலகம் முழுவதும் இருந்த ஆயுதம். நேற்று லண்டன்ல பிரச்சனை, அந்த ஃபாரின் மினிஸ்டர் வந்து அவன் டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து ரிசைன் பண்ணணும், ஒரு பக்கம் நான் ஆர்ம்ஸ் அனுப்பலைன்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் அனுப்பிட்டே இருக்கான், நீ பொய் சொல்ற, லண்டன் வாசிகளை பிரிட்டிஷ் வாசிகளை ஏமாத்துற, ரிசைன் பண்ணணும்னு ஒரு போராட்டம். இப்படியும் ஆயுதம் வருது, தொலைஞ்சும் மறைஞ்சும் மக்க அந்த நாட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டு இவனுக்கு ஆயுதங்களை அனுப்புறாங்க. அதையெல்லாம் வச்சுக்கிட்டும் ஒரு கானியூனிஸையே இன்னும் கண்ட்ரோல் பண்ண முடியாத இது கொண்ட இஸ்ரேல கொண்டு வந்துருவாராம், பெரிய திட்டமாக சொல்லிட்டு இருக்கிறாரு. அடுத்தது அவங்களுக்குள்ளால உள்ள சண்டை ஒரு பெரிய சண்டை. அதே போல் command and control centre Mansouri ஸ்ட்ரீட்ல ஒன்று, மன்சூரி ஸ்ட்ரீட்டுன்னு சென்ட்ரல் காசாவுக்கு இப்போ வெளியில வச்சிருந்துருக்கான், அதையும் அடிச்சு உடச்சிருக்காங்க. அப்போ நேற்று மட்டும் போராளிகள் தருகின்ற தகவல் படி நூற்றி தொண்ணூற்றி நாலு இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்திருக்கிறார்கள். பிடிபட்டவர்களுடைய எண்ணிக்கை ஹமாஸ் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலை. அவங்க பிடிப்பட்டதெல்லாம் பிடிப்பட்டதில் ஒரு பகுதியினர் இந்த புதுசாக வந்தாங்க இல்லையா, ஜெருசலம் பிரிகேட்ஸ் ஃபைட்டர்ஸ், இவங்க கையில் மாட்டியிருக்காங்க. அந்த ஏபிசி எல்லாம் அல்காசம் கையில தான் மாட்டியிருக்கு. இப்போ அவங்களுக்கு ஆயுதமும் கிடைக்கும், வாகனமும் கிடைக்கும், ஆளும் கிடைக்கும், கைது செய்யறதுக்கு ஆளும் கிடைக்கும். இனிமே ஹாஸ்டேஜஸ் இதையும் சேர்த்துட்டா ஐம்பது ப்ளஸ் நாற்பத்தாறு தொண்ணூத்தாறுக்கு போயிட்டுது. இந்த நாற்பத்தி ஆறு இல்லை எட்டு ஒன்பது உண்மையா அல்லது முழுசா உண்மையாங்கிறத நம்ம இன்னும் கொஞ்சம் கிராஸ் செக் பண்ணணும். ஆனால் நாற்பத்தா நாற்பத்தி மூணு பேரை நாற்பத்தாறு பேரை எப்படி போட்டாங்கன்னா ஊடகங்களில் they are not killed by Hamas, But they are nowhere. அவர்களை எங்கேயும் காணவில்லை. ஆனால் பின்னாடி கடைசியில் ஹமாஸு கையில் இருக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப அது ஒரு த்ரில்லராக அந்த தலைப்புகள் வந்தது. அப்போ அடுத்தது இங்கே ஒரு சண்டை, யாருக்கெல்லாம் இஸ்ரேலு ஹெட்ஸுக்கும் நம்ம இயால் அமீருக்கும். அவர் வந்து நிறைய இயால் அமீர் ஒரு கோப்பை தயார் பண்ணிட்டு இருக்காரு. அதில் அவர் படிப்படியாக முன்னேறிட்டு இருக்க மாதிரி தான் தெரியுது. நேற்று நிறைய இராணுவ அதிகாரிகளை டிஸ்மிஸ் பண்ணிட்டு தனக்கு வேண்டியன்னு நம்ம சேர்த்துக்குவோம் நிறைய பேரை அப்பாயின்ட் பண்ணியிருக்காரு, ப்ரொமோட் பண்ணியிருக்காரு. இந்த லிஸ்ட்டுக்கு கன்கரன்ஸ் வாங்குறதுக்காக, இந்த லிஸ்ட்டுக்கு ஒப்புதல் வாங்குறதுக்காக இஸ்ரேல் கட்ஸ் ஆஃபீஸுக்கு இயால் அமீர் போயிருக்காரு. அங்கே உள்ள ஸ்டாஃப் எல்லாம் மினிஸ்டர் ரொம்ப பிஸியாக இருக்காரு. அவர் துப்பாக்கி எடுத்துட்டு இப்போ காசாக்கே போக போறாரு, அதனால நீங்கள் வந்து அவரை சந்திக்க முடியாதுன்னு திருப்பி அனுப்பிட்டாங்க. இது எதை காட்டுது? நெதன்யாகு, இயால் அமீர், இஸ்ரேல் ஹட்ஸு இவங்களுக்கு இடையில பயங்கரமான கருத்து வேறுபாடு. இவ்வளவு குழப்பத்தை வச்சுக்கிட்டு எந்த யுத்தத்திலையும் எந்த நாட்டிலையும் இது நடக்காது. ஏன் தெரியுமா? ஒரு எதிரியை எதிர்கொள்வதில் எல்லோரும் அப்போ அந்த அரசாங்கம் தப்பு செய்தால் கூட கூட நிற்பாங்க. இதுதான் உலகத்துல வளமை. பல நேரங்களில் இந்தியாவிலும் அதுதான் நடந்திருக்கிறது. ஆனா இங்க மூணு பேருமே வெளிப்படையா அடிச்சுக்கிட்டான். ஏன்னா இயால் அமீரால் அங்கிருந்து வரக்கூடிய பணத்தை காணல. இப்ப நாற்பத்தாறு பேர் குடும்பத்துக்கு அவர் என்ன பதில் சொல்லுவாரு? ஆனால் அவர் என்ன செய்யறாரு, எல்லா கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டர்ல உள்ளவங்களையெல்லாம் மாத்துறாரு, டிஸ்மிஸ் பண்றாரு. அதான் பிரச்சனை. டிஸ்மிஸ் பண்ணிட்டு புதிய ஆட்களை அப்பாயிண்ட் பண்றாரு. அது வந்து ஒப்புதலுக்கு போன இடத்துல அந்த சண்டை. அடுத்தால காசால காயம்பட்டவர்களுக்கு ஒரு ஆன்டிபயாட்டிக் ரெசிஸ்டன்ஸ் இன்ஃபெக்ஷன் வந்ததாட்டு ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கு. அதாவது ஒரு ஒரு விதமான இன்ஃபெக்ஷன் காயம்பட்டவர்களுக்கு வந்திருக்கு. அது ஆன்டிபயாட்டிக் கொடுத்தா அது குணமாவதில்லை, அதுக்காக வேறு மருந்துகளை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த மருந்துகளை இவன் தடுத்து நிறுத்துறது தான் அதுக்கு மிகப்பெரிய காரணம் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் காயம்பட்டவர்கள் அதிகமாக யாரும் இறந்துடாம பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பெரிய சாதனைன்னு சொல்லணும். அடுத்தது இஸ்லாமிக் ஜிஹாது இன்றைக்கு காலையில் ஐடிஎஃப் சேர்ந்தவங்க ஒரு வீட்டில் இருந்திருக்காங்க. அந்த வீட்டை இடிக்காம அவங்கள மட்டும் உள்ள புகுந்து குறி வச்சு குறி வச்சு தாக்கி போட்டிருக்காங்க. வீடு இன்னும் அது அவ்வளோ அது நிற்கிறத பார்த்தா ஒரு நியூலி கன்ஸ்ட்ரக்டட் ஹவுஸ் மாதிரி தெரியுது. ஆனால் புதுசாக கட்டியிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட கட்டடங்கள் இன்னும் இருக்கிறது என்பதே காசாவில் நமக்கு பெரிய தகவல். அதை ஏன் இடிப்பான அப்படின்ட்டு ஒரு பத்து பேர் இருந்திருக்கான். பத்து பேரையும் அடித்து உழைத்துருங்க. மொத்தம் பார்த்தா இரநூத்தி நாலு பேர் நேற்று இஸ்ரேல் இராணுவம் பிளமாக பிணமாக குதிக்க குவிக்கப்பட்டிருக்கு. அடுத்தது வெஸ்ட் பேங்க். வெஸ்ட் பேங்கு இந்த காசாவை ஹமாஸ் கைப்பற்றினாலும் வெஸ்ட் பேங்கில் ஒரு பெரிய யுத்தத்தை நடத்தி தான் வெஸ்ட் பேங்கு, ஜெருசலம் இந்த ரெண்டையும் அவர்கள் மீட்க முடியும். அந்த அளவுக்கு கட்டடங்களை கட்டுறது, ஹூத்திஸ் வந்து தாக்கிறதுக்கு ஒளிகிறது, அப்புறம் புது இடங்களை பிடிக்கிறது, இப்படி நடந்துக்கிட்டே இருக்குது. மேக்கரையை பொறுத்த வரைக்கும் நேற்று ஹெப்ரான்லையும் ஜெனின்லையும் நிறைய அக்ரிகல்ச்சரல் லேண்டை வந்து வீடு கட்டும் மனைகளாக பிரகடனப்படுத்தியிருக்கிறது இஸ்ரேல் அரசு. ஆனால் இப்போ என்னன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர் போக மாட்டேங்கிறான், ஹூத்திஸோட சைரன் சவுண்டுக்கு ஈடு கொடுத்து ஓட முடியலை அப்படின்னு. ஆனால் அவன் திட்டம் வெஸ்ட் பேங்கை அனெக்ஸ் பண்ணிடலாம், காசாவை விட்டுறலான்னு ஒரு கட்டத்தில் வர முடியும் என்பதுதான் இப்போதைய நிலை. அப்போ காசாவை போல ஒரு போராளிகள் குழு, அங்கே ஒன்பது போராளிகள் குழுக்கள் இருக்கிறாங்க, அவங்க தொடர்ந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே ஒரு பெரிய யுத்தம் காத்து இருக்கிறது. அடுத்தது ஹூத்தீஸுக்கு வந்தால் ஹூத்தீஸு தொடர்ந்து தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். நேற்றும் Haifa, Eilat, Beersheba, Negev desert, Ashkelon, Ashdod எல்லாத்தையும் தாக்கியிருக்காங்க. இஸ்ரேலில் அறுபது முக்கிய சிட்டிகளில் சைரன் சத்தம் கேட்டிருக்கிறது. அந்த அறுபது முக்கிய நகரங்களிலே மக்கள் பதுங்குமிடங்களில் மட்டுமே குடியிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய வாழ்க்கை இப்போ எப்படி போச்சுன்னு சொன்னால் அண்டர் கிரவுண்ட் லிவிங்காக போச்சு. அடுத்தது யூஎஸ்எஸ் ஹாரி எஸ் ட்ரூமேனை பென்டகன் ஒரு பெரிய அறிக்கை அறிக்கை விட்டுருக்கு. ஹாரி எஸ் ட்ரூமன் என்ற டஸ்ட்ராயர் அல்லது ஃப்ளீட்டு, அதுக்கு பேர் nuclear headed nuclear powered aircraft. Nuclear அதாவது அணு சக்தி வாய்ந்த அணுசக்தியை கொண்ட ஒரு ஃப்ளீட்டு. அதை அடித்து தகர்த்ததில் நேற்று அதுக்கு என்ன செய்திருக்காங்க, மூடு விழா வச்சுருக்காங்க. டீகமிஷனிங் என்று சொல்லுகிறார்கள். அதை ஒத்த அடியாக அதில் இருந்த அமுனிஷன்லாம் முடிஞ்ச வரைக்கும் ரெக்கார்ட் பண்ணிட்டோம். அது இனிமேல் யூஸ் பண்ண முடியாதுங்கிறதுனால நாங்கள் அதை வந்து ஓரம் கட்டுறோம், இனிமேல் ஸ்கிராப்புக்கு தான் அது போகும் என்று சொல்லியிருக்காங்க. இது ஒரு மகத்தான வெற்றி. அதாவது யுஎஸ்எஸ் ஹாரி எஸ் ட்ரூமேன் அங்கே இருக்கும்போது, அதாவது செங்கடலில் இருக்கும்போது ஹூத்திஸ் அடித்த தாக்குதல் அங்கே தாக்குனா அங்கே தாக்குனா லேசாக உடஞ்சி அப்படி இப்படி கடைசியில் திரும்பி போகத்தானே செய்தாது. அங்கே தாரலையேன்னு பார்த்தோம். ஆனால் அது அதை அப்படியே டவ் பண்ணி கொண்டு போய் அங்கே இப்போ தான் அந்த தோல்வியை அறிவிக்கிறார்கள். ஒரு அப்சல்யூட் விக்டரி ஃபார் ஹூத்திஸு. ஹூத்திஸோடைய தாக்குதல் தான் இன்னைக்கு பெரிய அளவில் உதவி செய்து ஹமாஸோடைய தலைவர் கடினாளி இருக்கார். அடுத்தது ஈரானு வந்து என்னன்னா, ஈரான் பாலஸ்தீன போராளிகளுக்கு ஆதரவாக சண்டையிட வந்த பல ஈராக்கில் உள்ள பீப்புள்ஸ் மூமெண்ட் ஒன்று ஆயுதம் வச்சிருக்கு, அந்த ஆயுதத்தை கீழே வச்சிடணும். ஹிஸ்புல்லா கீழே வச்சிடணும். சிரியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஆயுதத்தை கீழே வச்சிருக்கணும். வந்து அலி காமினி அவர்கள் தைரியமாக களத்தில் இறங்கிட்டார். இறங்கி நேற்று பீரூட்டுக்கு அவருடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரை அனுப்பி பீரூத்தில் ஹிஸ்புல்லா த தலைவர்களை சந்தித்து ஆயுதங்களை காரணத்தை கொண்டு கீழே வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு பிறகு அவர் ஒரு பெரிய அதிகாரி அல்லவா, அதனால் யமனுடைய நவாஸ் சலாம் பிரைம் மினிஸ்டரை சந்திச்சிருக்காரு, பிரசிடென்ட் ஹானோனை ஆண்டோனி ஹானோனை சந்திச்சிருக்காரு. ரெண்டு பேரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கள் நாட்டில் இன்னொரு நாட்டுக்காரன் தலையிடுவதை நாங்கள் விரும்பவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவருக்கு அது நேரடியாக முகத்தில் ஒரு அரை அரைஞ்ச மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே அவரு கேட்டிருக்காரு, நீ வந்து நான் வந்து நான் வந்து உங்களை சந்திக்க தான் வந்தேன், நான் டிசிஷன் மேக்கிங் வரல, உன்னாட்ட சுச்சுவேஷனை பேசுறது தான் வந்தேன். ஆனால் அமெரிக்கால இருந்து ட்ரம்ப் கையெழுத்து போட்டு வந்த ஒரு லெட்டரை அப்படியே அந்த கண்டென்ட் அப்படியே தீர்மானமாக நிறைவேற்றினியா, அது ஓ நாட்டில் இன்னொரு நாடு இன்டர்ஃபியர் ஆனால் கிடையாதா? நாங்கள் வந்து திட்டங்களோடும் டெட்லைன்ஸோடையும் வரல. அழகா சொல்லியிருக்காரு. நாங்கள் உன்னிட்ட ஒரு பிளானை தந்து இந்த பிளானை இந்த நாளுக்குள்ளால நீ செயல்படுத்தணும்னு வரல, உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டிருக்காரு. அப்படியே முகம் ஸோ இது போய் அப்படியே ஸ்டன் ஆகி ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி உட்காந்துட்டு இருக்கான். உன் நாட்டு விவகாரத்தில் அமெரிக்கா தலையிட்டா அவனோட நாலு வரியையும் அப்படியே செயல்படுத்துவேன், அவன் சொன்ன டெட்லைனுக்குள்ளாலே செயல்படுத்துவேன்னு சொல்லி உன் ஆர்மியை விட்டு ஹிஸ்புல்லாவோட ஆயுதங்களை எடுக்க போய் பத்து பேர் செத்தான். அப்படியே நான் வந்திருக்கேன் அப்படின்னு கேட்டவொடனே அவன் மையத்து. அப்படியே அது பெரிய ட்ரெண்ட் ஆகிட்டு நேற்று. ஆக அலி லர்ஜானி எல்லா இடமும் போய் ஆயுதங்களை எடுங்கடா, இஸ்ரேல் அடிக்க வேண்டியது வரும், ஒழிக்க வேண்டியது வரும் என்று சொல்லி அரசாங்க ரீதியாக ராஜாங்க உறவுகளை பயன்படுத்தி யாரும் ஆயுதத்தை கீழே வைக்காதீர்கள் என்பதை சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். இது ஈரானுடைய மிகப்பெரியதொரு வெற்றியாக பார்க்கப்படுகிறது. அடுத்தது லண்டன்ல ஒரு பெரிய போராட்டம். யார்? லாமிக்கு எதிராக. அவர் வந்து சரியா இது பண்ண மாட்டேங்கிறாரு, உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாருன்னு. அடுத்தால எகிப்து. அடுத்தால முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நேற்று நெதன்யாகு ஈரான் மக்களுக்கு ஒரு செய்தி. அது என்னன்னா, உங்களுக்கு தண்ணி பிரச்சனை இருக்கு, நாங்கள் டீசாலினேஷன் வாட்டர் பியூரிஃபையர் பிளான்ட் ரொம்ப உலகத்தில் அட்வான்ஸ்டு வச்சுருக்கேன், நீங்கள் அந்த ஆட்சியை கவுத்துட்டா உங்களுக்கு இந்த தண்ணியை தருவோம்னு. அதுக்கு ஈரான் மக்கள்லாம் சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறது ஒன்று காசா, இன்னொன்று இஸ்ரேல். இஸ்ரேல்லையும் தண்ணி தட்டுப்பாடு இருக்கு. காசாவுக்கு தண்ணி கொடுக்காதவன் ஈரானுக்கு தண்ணி தருவான் என்று எங்களை நம்ப சொல்லியா, அவ்வளவு இழிச்சவாயன்னு நினைச்சிருக்கியா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்கார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.